திருப்படல்கள் தொண்ணூற்றி ஆறு ஒன்றிலிருந்து பத்து முடியே ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள் உலகெங்கும் வாழ்வோரே ஆண்டவரை போற்றி பாடுங்கள் ஆண்டவரை போற்றி பாடுங்கள் அவர் பெயரை வாழ்த்துங்கள் அவர் தரும் மீட்பை நாள்தோறும் அறிவியுங்கள் பிற இனத்தாருக்கு அவரது மாட்சியை எடுத்துரையுங்கள் அனைத்து மக்களினங்களுக்கும் அவர் தம் வியத்தது செயல்களை அறிவியுங்கள் ஏனெனில் ஆண்டவர் மாற்றி மிக்கவர் தெய்வங்கள் அனைத்திற்கு மேலாக அஞ்சிதற்குரியவர் அவரே மக்களினங்களின் தெய்வங்கள் அனைத்தும் வெறும் சிலைகளே ஆண்டவரோ விண்ணுலகை படைத்தவர் மாட்சியும் புகழ்ச்சியும் அவர் திருமுன் உள்ளன ஆற்றலும் எழிலும் அவரது திருத்தலத்தில் உள்ளன மக்களினங்களின் குடும்பங்களை ஆண்டவருக்கு சாற்றுங்கள் மாச்சியையும் ஆற்றலையும் ஆண்டவருக்கு சாற்றுங்கள் ஆண்டவரின் பெயருக்குரிய மாச்சியை அவருக்கு சாற்றுங்கள் உணவு படியில் ஏந்தி அவர் தம் கோவில் முற்றங்களுக்குள் செல்லுங்கள் தூய கோலத்துடன் ஆண்டவரை வழிபடுங்கள் உலகெங்கும் வாழ்வோரை அவர் திருமுன் நடுங்குங்கள் வேற்றினத்தாரிடையே கூறுங்கள் ஆண்டவரை ஆட்சி செய்கின்றார் பூ உறுதியாக நிலைநிறுத்தப்பட்டுள்ளது அது அசைவராது அவர் மக்களினங்களை நீதி வழுவாது தீர்ப்பிடுவார்